எரேமியா பதினேழாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். எரேமியா பதினேழு பதினாறு பதினாலு. கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். என்னை ரட்சியும், அப்போது ரட்சிக்கப்படுவேன். தேவரீரே என் துதி. இப்போ இந்த இடத்துல எரேமியா என்ன சொல்றாரு? ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன். தேவரீரே என் துதி. கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். அந்த சூழ்நிலை பின்னாடி பவுல் சாரி எரேமியா என்ன சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தா, ஆஹ் குணமாக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சரீர பலவீனத்தை பற்றி சொல்ற ஒரு சம்பவம் அல்ல இது. சுகம் இல்லாதது எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, சுகம் இல்லாதவங்க வந்து எப்பவுமே எப்படி இருப்போம்? டயர்டா இருப்போம், பேச முடியாம இருப்போம், சோர்வா இருப்போம், பயத்துல இருப்போம். ஒரு வியாதி வந்தாலே ஒரு மனுஷனுக்கு முதல் வாரது பயம், ரெண்டாவது பலவீனம், மூணாவது என்ன கண்டிஷனா இருக்கும்? யார்ட்டையும் எதுவுமே பேச மாட்டோம், மௌனமா அப்படியே என்னால முடியல அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம். அந்த வியாதியினுடைய அந்த கொடூரத்தன்மை நம்ம என்ன செய்ய விடாது, யாரோடும் எதையும் பேச விடாதபடி அப்படி அடக்கி வைக்கிறோம் வச்சோம். அதுதான் நம்ம நினைக்கிறோம் வியாதி அப்படின்னு சொல்றோம், பலவீனம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த பலவீனம் சுகவீனம் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு யார்கிட்டையும் பேச முடியாது. அதனாலதான் சொல்றாரு, என்னை குணம் சுகமாக்கும், அதாவது குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். அப்போ இது என்ன வகையான குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன், ரட்சியும் அப்பொழுது ரட்சிக்கப்படும். இதுல ஒரு காரியம் எரேமியா என்ன சொல்றாரு? மனுஷனுடைய சுய பலத்தாலும் மனுஷனுடைய சுய ஞானத்தாலும் பலத்தாலோ ஞானத்தாலோ ஆஹ் என்ன செய்ய முடியாது, சுகமடைய முடியாது. மருந்தாலோ மாத்திரையினாலோ சுகமடைய முடியாது. அப்போ அப்படிப்பட்ட சுகவீனம்னு சொல்றதுக்கு பேருதான் என்னது, ஆஹ் ஆத்- ஆத்மாவில் உள்ள ரோகம். அப்போ ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கலாம் அதுல இருந்து. நீ சர்ச்சில் வந்தா ஏன் சும்மா இருக்கான்? அவங்க ஆத்மாவில வியாதி. அவனால அவன் வாரதே தெய்வத்தை துதிக்கணும்னு தான் வாரான். ஆராதிக்கிறதே, ஆராதனைன்னு சொன்னாலே நீ துதி, தேவனை மகிமைப்படுத்துறதுதான் மனுஷனுக்கு வேலையே. அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு நாள் வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டு போகணும்னு வர்றவன் அங்க வந்தவொடனே எனக்கு மௌனம் ஆயிடுவான். உள்ள யாருன்னு ஒண்ணு இவனுக்கு வியாதி கூடிடும். சிலருக்கு வெயில் அடிச்ச உடனே வியாதி கூடிச்சுன்னு சொல்லுவாங்க, சிலருக்கு நடந்த உடனே வியாதி கூடிச்சுன்னு சொல்லுவாங்க. அப்ப மனுஷனுக்கு வியாதி எப்ப கூடுதுன்னு சொல்றத நம்ம என்ன செய்யறோம்? இப்ப நமக்கே தெரியும், ஒரு மனுஷனுக்கு வியாதி எப்ப கூடுது, அவன் எதுவுமே நடக்க முடியாது, இருக்க முடியாது, படுக்க முடியாது. அப்ப வியாதி கூட கூட மௌனம் கூடிட்டு இருக்கும். அப்போ இப்ப ஒரு காரியம் புரியும், ஏன் துதிக்க மாட்டேன்? எல்லாம் நோயாளி. சர்ச்சில் வர அத்தனையுமே நோயாளி. ஒரு ஆரோக்கியவான் வந்தாதான் தேவனை துதிக்க முடியும். ஆரோக்கியம் இல்லை, எதுல? ஆத்மாவில ஆரோக்கியம் இல்லை. ஆத்மா செத்தா ஆத்மா வந்து நிச்சயம் மௌனமா தான் இருக்கும். செத்த வீட்டுல மௌனமா தான் இருப்பாங்க. அதுபோல ரோகம் உள்ள இடத்துலயும் மௌனமா தான் இருப்பாங்க. பிழைக்குமா இல்ல அது உயிர் தப்புமான்னு உள்ளத நம்ம எல்லாம் பார்த்து கேட்டுக்கிட்டே இருப்போம். அதே பொசிஷன் தான். அப்போ இந்த ரோகம் உள்ள ஆத்மாவை என்ன செய்யறது? இன்னும் அதுல எரேமியா பதினஞ்சு பதினெட்டு என்ன சொல்றாரு? என் நோவு நித்திய காலமும் என் கா என் காயம் ஆறாத கொடிய புண்ணு புண்ணாகவும் இருப்பானேன். நீர் எனக்கு நம்பப்படாத ஊற்றை போலவும் வற்றி போகாத போகிற ஜலத்தை போல வற்றி போகிற ஜலத்தை போலவும் இருப்பீரோ. அப்போ இந்த ஆத்துமாவுல உள்ள அந்த நோவு எப்படிப்பட்டவன்னு சொல்றாரு? கொட்டிமையானதுன்னு சொல்றாரு, காயம் பயங்கரம்னு சொல்றாரு. அப்ப இது எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, அந்த காயம் இந்த நோவு அப்படின்னு சொல்றது கொடிய வியாதி அப்படின்னு சொன்னாலே சந்தோஷத்துக்கு இடம் கிடையாது. அப்போ இது சொல்ற காரியம் வேற ஒண்ணும் இல்லை. இந்த நோவு குறித்து அவர் சொல்லும்போது ஆஹ் சந்தோஷம் அப்படின்னு உள்ளது மனுஷனுக்கு வர முடியாத அந்த பயங்கரமான ஒரு வியாதி. அதனால இது ஆஹ் இருதயத்துல உணரக்கூடிய ஒரு வியாதி. இத சீர்பிதிக்கு குணமாக்குறது கடினமான வியாதி அப்படின்னு உள்ளது இதுல நம்ம பார்க்கிறோம். ஓகே, இப்போ நம்ம படிக்கிறது என்னது? இந்த நோய் எதுக்காக எனக்கு குணமாக்கணும், இல்லை எதுக்காக என்ன ரட்சிக்கணும்? தேவரீரே என் துதின்னு சொன்னாரு. நான் குணமானாதான் உண்மை துதிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. வேற ஒண்ணும் இல்ல. மனுஷன் குணமானாதான் என்ன செய்ய முடியும்? துதியே வரும். இல்லாம சும்மா துதிக்க முடியாது. நூற்றி ஆறாம் சங்கீதத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது வசனம், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்மை பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதுனால் மேன்மை பாராட்டும்படி எங்களை ரட்சித்து எங்களை ஜாதிகளில் இருந்து சேர்த்து கொள்ளும். அப்போ இந்த வசனம் தெளிவா சொல்லுது, நான் எதுக்கு குணமாகணும்? நான் உம்மை துதித்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை போற்றும்படி, உம்மை மேன்மைப்படுத்தும்படி, ஜாதிகளிலிருந்து வேறு பிரிக்கப்படும்படி. அப்போ என் ஆத்துமா குணமாகாதது வரைக்கும் அவன் ஜாதிகளோட தான் இருப்பான். ஜாதின்னு சொல்றது ரட்சிக்கப்படாத ஜனத்தை தான் ஜாதி, மற்றவங்களை என் ஜனம்னு தான் சொல்லுவாருன்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கிறோம். ஜனத்துக்கும் ஜாதிக்கும் வித்தியாசம் உண்டு. ரட்சிப்பையோ தேவனுடைய காரியங்களையோ சிந்திக்காதது ஜாதி. அதாவது அதனால ஆஹ் எங்களை ஜாதிகளிலிருந்து, அதாவது இதுவரைக்கும் நாங்க ஜாதியா தான் இருக்கோம், ரட்சிக்கப்பட முடியல, குணமடைய முடியல. அப்ப எங்களை என்ன செய்யும்? அது நாங்க குணமாக வேண்டிய தேவை எதுக்கு அப்படின்னு சொன்னா, உம்மை துதித்து உம்மை போற்றி உம்மை மேன்மைப்படுத்தணும். அதுக்கு முடியல, வாய் திறக்க முடியல. சர்ச்சில் வந்தா வாய் திறக்க முடியல. க இதுக்கு மேல ஒரு எவிடன்ஸே வேண்டாம். ஏன் சர்ச்சுக்குள்ள இருக்கோம் எல்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா, அவன் நோயாளி, அவன் மரண பயத்துல இருக்கிறான். அவனுக்கு மருந்து, சரியான மருந்து கொடுக்கல, ஆரோக்கியம் இல்லை. ஒரு மனுஷன் ஆரோக்கியமா இருக்கிறான், சிரிச்சுட்டு இருப்பான், சந்தோஷமா இருப்பான், கை தட்டுவான், பாடுவான், மற்றவங்களோட விசாரிப்பான், பேசுவான், உழைப்பான், எல்லாமே செய்வான், மகிழ்ச்சியா இருப்பான், சந்தோஷத்துல நிறைந்திருப்பான். இப்ப சர்ச்சுக்கு சர்ச்சில் வாரதோறும் சிரிச்சு பேசிட்டு வந்தவன் இப்ப உள்ள வந்த உடனே வாயே திறக்காம அப்படி அமைதியா உட்காந்துருக்காங்கன்னா அதுக்கான என்னது? அவன் நோயாளி, குணமாக்கம். அவனை குணமாக்குற கட்டதை தவிர வேற யாரும் குணமாக்க முடியாது.
என்ன பிரசங்கம் பண்ணினாலும், என்ன பெரிய பாசு வந்தாலும், எந்த பெரிய ஒரு என்னது அவன் வாய் திறந்து தேவ சந்தோஷமா இருக்கணுமா, தேவன் அவன் ஆத்மாவை குணமாக்கணும். அவன் ஆத்மா குணமாகாதது வரைக்கும் ரட்சிக்கப்பட முடியாது. ரட்சி அந்த ஆத்மா குணமானா ரட்சிப்பு வந்துடுச்சு. அப்ப ரட்சிக்கப்பட்டாதான் குணமாக முடியும், குணமாக்குனாதான் ரட்சிக்கப்பட முடியும். இது அன்சேஞ்சபிள், மாற்ற முடியாது. அது இல்லைங்க, இது இல்லை, இது இல்லைங்க, அது இல்லைங்க. ஒரு நாணயத்துக்கு விலையும் அந்த தேசத்தினுடைய என்னது சின்னமும் இருந்தாதான். இப்ப அசோக சக்கரம் இல்லாத ஒரு நாணயம் அது இந்தியா நாணயம் ஆகல. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்க போல விலை எவ்வளவு தூரம் இருக்கும். அது நூறு ரூபா துட்டா இல்ல பத்து ரூபா துட்டா இல்ல ரெண்டு ரூபா துட்டா இல்ல ஐம்பது பைசா துட்டான்னு உள்ளது அதுல எழுதி இருக்கும். அதே போலதான் நமக்கு விலையெல்லாம் எதை எதை பேஸ் பண்ணி உள்ளதுன்னு சொன்னா நம்முடைய சந்தோஷத்தை அடிஸ்தானம். ரட்சிக்கப்பட்டவனுடைய சந்தோஷம், ரட்சிக்கப்பட்டவனுடைய துதி, ரட்சிக்கப்பட்டவனுடைய ஆராதனை, ரட்சிக்கப்பட்டவனுடைய அந்த மகிழ்ச்சியின் பேஸ்ல தான் இவன் விசுவாசியா விசுவாசியா, இவன் ரட்சிக்கப்பட்டவனா, இவன் சந்தோஷமா இருக்கணும்னா, ஆசீர்வதிக்கப்பட்டவனா, இது சபிக்கப்பட்டவனா, எல்லாத்தையும் ரிகார்ட் பண்றது இதுதான். அந்த துதியினுடைய அந்த லிமிட், அந்த துதியினுடைய லெவல், அவன் எப்படி தேவனை துதிக்கிறான் அப்படின்னு உள்ளதோ அடிஸ்தானப்படுத்தி தான் அவனுடைய வேல்யூ கூடும். வாய ஒரு ஒரு பாட்டுக்கு மட்டும் பாடிக்கிட்டு சத்தாண்டா உட்கார்ந்துருக்கிறான் அப்படின்னு சொன்னாலே அது பத்து பைசா கேஸா இருக்கும். அஞ்சு பத்து பைசா, அஞ்சு பைசா, ரெண்டு பைசா, இப்படி விலை குறைஞ்ச கேஸ் எல்லாம் மற்றவன் பாடுறது கை தட்டிட்டு இருக்கும். விலை கூடுனதெல்லாம் நிச்சயம் தானாக நிச்சயம் தன்னுடைய விலை தெரியும்ல. அப்ப தன்னுடைய விலை தெரிஞ்சவனுக்கு எதுவும் தெரியும். இப்ப தன்னுடைய விலை தெரிஞ்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும். அந்த விலைக்கு தக்க செயல்பாடு இருக்கும். இப்ப விலை இல்லாத ஒண்ணு போய் நின்றுகிட்டு காத்தி குத்தி காத்தி குத்தின்னு சொல்லிட்டு எந்த அர்த்தமும் இல்லை. அதேதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. விலை இல்லாத ஆத்மீக வாழ்வு, அது குணப்படாத வாழ்வு, அது ரட்சிக்கப்பட முடியாத வாழ்வு. சர்ச்சைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ரட்சிக்கப்பட முடியாது. அதனால குணப்பட வேண்டியதுக்கு மூணு காரியம் இருக்கு. தேவனை போற்றி துதித்து மேன்மைப்படுத்த, தேவனுடைய பரிசுத்த நாமத்தை போற்றவும் அவரை துதிக்கவும் அவரை மேன்மைப்படுத்தவும் தான் ரட்சிக்கப்பட வேண்டிய அவசியம். அது மாத்திரமல்ல, ஜாதிகளிலிருந்து வெளியே வரணும். ரட்சிக்கப்படாத ஜனத்தின் கூட்டத்திலிருந்து வெளியே வரணும். இந்த ரட்சிக்கப்படாதவன் பேசுகிறது, ரட்சிக்கப்படாதவன் ஜீவிக்கிற அதே ஜீவிதம் செய்வதற்கல்ல தேவன்கிட்ட குணப்படுத்த சங்கீதக்காரன் கேட்கிறது. இன்னும் சங்கீதக்காரன் வேற ஆஹ் இன்னொரு காரியம், அதாவது நூற்றி நாற்பத்தி ஏழு ரெண்டுல கர்த்தாவே எருசலேமை கர்த்தா கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார். அப்ப எருசலேமை எதுக்கு கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார் அப்படின்னா ஆலயத்தை கட்டுகிறது கர்த்தர் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னது? ஆலயம் நாலு சுவர் இல்லை, ஆலயம் என்பது அங்க வருகிற ஜனங்களை சொல்றார். அப்ப கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார் அப்படின்னா அங்க அதுக்கு அர்த்தம் தெளிவா எருசலேமை கட்டுகிறது என்னது? கர்த்தர் மனுஷர்களை சேர்க்கிறார். அங்க சொல்லியிருக்கு துரத்துண்டவர்களை. ஆலயத்துக்கு நிறைய ஆட்கள் எப்படி வருவாங்க? அதான் தேவனால் சேர்க்கப்படும் போது, தேவனால் ஆலயம் கட்டப்படும் போது, தேவனால் ஜனத்தை சேர்க்கும் போது. அப்போ எதுக்கு வேண்டிய ஆண்டவர் என்ன குணமாக்குனா சர்ச்சைக்கு போகணும் சொன்னா என்ன குணமாக்கும். நோயாளி சர்ச்சைக்கு வந்துட்டு பிரயோஜனம் இல்லை. தேவன் ஆலயத்தை கட்டுகிறாங்கன்னா, துரத்துண்டவர்களை சேர்க்கிறாங்கன்னா எதுக்கு சேர்க்கிறார்? அவரை துதித்து அவரை போற்றி அவரை மகிமைப்படுத்த. அங்க வந்துட்டு சும்மா இருக்க, ஆலயத்துல சும்மா இருக்க யாரையும் கூப்பிடுகிறதில்ல. அப்ப அதனால அங்க வந்து வருகிறவர்கள் என்ன செய்யணும்? போற்றணும், துதிக்கணும், மகிமைப்படுத்தணும். அது தெரியாம வந்து பெரிய நான் ஹீரோ, நான் கமிட்டிக்காரன், நான் இங்க சர்ச்சை கட்டுனவன், நான் பணத்தை கொடுத்தவன். நீ பணத்தை கொடுத்தா யாருக்கு என்னவா? சர்வ வல்லவருக்கு முன்னாடி செய்ய வேண்டியதை செய்ய முடியாதவன் நீ துரோகி. சர்வ வல்லவருக்கு முன்னாடி தன்னுடைய பரிசுத்த வாழ்வை வெளிப்படுத்த முடியாதவன் யாரு? நீ பாவி. அப்போ ரோகமும் பாவமும் உன்னை பிடிச்சு வச்சிருக்கும் போது நான் பணம் கொடுத்தனே அப்படின்னு சொன்னா பணம் கொடுத்துட்டு பிரயோஜனம் இல்லை. இப்பதான் இப்ப ஒரு கேன்சர் நோயாளி எவ்வளவு பணம் கொடுத்து செலவாகுறாங்க, கடைசியில செத்துதான் போறாங்க. அதே போலதான் இந்த நோய் பிடிச்சா இது குணமாக்க முடியாத ஒரு நோயா இருந்துங்கன்னா எவ்வளவு கொடுத்தாலும் என்னது. அதனால சர்ச்சுக்குள்ள நான் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், ஆனா குணமாக இல்லையே. இந்த மருந்தை தின்னாம இருந்தா குணம் ஆக முடியுமா? அதான் இன்னொரு பாடம். மருந்து தின்னாதான் குணம் ஆகான்னா அதை கொடுக்கக்கூடிய மருந்து அது போல தின்னுட்டு இருக்கணும். இப்ப நீ சர்ச்சைக்கு வரதெல்லாம் சரிதான், நீ நோயாளி, உனக்கு மருந்து தரு தரப்படுகிறது, வசனம் தரப்படுகிறது, ஜெப வேலை தரப்படுகிறது. இது ஒண்ணு எனக்கு வேண்டாம், நான் பைசா தரேன், நீ நான் என் பைசாவை கொடுத்து பணம் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறவன் நிச்சயமா அவன் அந்த மாதிரி ஜீவ பணம் கொடுத்துக்கிட்டும் பாவியா இருக்கிறவன் தான் நம்ம கூட்டம். நிறைய கொடுக்குறோம், நிறைய செய்யறோம், ஆனா எல்லாம் பாவத்துலதான் இருக்கு, எல்லாம் ஜாதியா தான் இருக்கு, வேறு திரிக்கப்படாம தான் இருக்கு. அப்ப குணமாகிறது ரொம்ப கஷ்டமான காரியம் இல்லையா? இனி அடுத்தது நம்ம பார்க்கும்போது ஒண்ணு நாளாகமத்துல பதினாறாம் அதிகாரத்துல என்ன சொல்லியிருக்கு? முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வாசிக்கிறேன். எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை உம்மை துதிக்கிறதுனால் மேன்மை பாராட்டும்படிக்கு எங்க எங்களை ரட்சித்து எங்களை சேர்த்து கொண்டு ஜாதிகளுக்கு எங்களை நீர்க்கால்களாகவும் ஆக்கும் என்று சொல்லுங்கள். அப்போ ரட்சிக்கப்பட்டவன் ஆத்மா குணமானவன், ஆத்மா குணமாகி ரட்சிப்படைந்தான் என்ன செய்யலாம்? ஜாதிகளுக்கு நீர்க்கால்கள், மற்ற உலகத்துக்கே நீ ஆசீர்வாதமா மாறுகிறது தெரியுமா? ரட்சிக்கப்பட்ட பிறகுதான். இந்த குணமடைந்த பிறகு ஆத்மா குணமடையலைன்னா மற்றவங்களுக்கு நீ ஆசீர்வாதமா இருக்க முடியாது, நீர்க்கால்களாகும் சொல்லியிருக்கு. அடுத்தது அடுத்த வருஷம் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தாவே சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை துதிப்பார். சதா காலங்களிலும். எதுக்கு ஆரோக்கியம்? எதுக்கு? எப்பவும் துதிச்சுட்டே இருப்பதுக்கு அவனுக்கு ஆரோக்கியம். வாயில பாடுற நேரம் மட்டுமல்ல, ஜெபிக்கிற நேரம் மட்டுமல்ல, பிரசங்கிக்கிற நேரம் மட்டுமல்ல, எவ்ரி டைம் எல்லா நேரமும் துதிச்சுட்டு ஆரோக்கியம் சொல்ற காரியமே உனக்கு பலன் உள்ள காரியமே, உனக்கு குணமுண்டுள்ள காரியமே, உனக்கு ரட்சிப்புள்ள காரியமே, உனக்கு விடுதலைன்னு உள்ள காரியமே எதுக்கு வந்ததுன்னு கேட்டா சதா காலம் டு பிரைஸ் his name, அவருடைய நாமத்தை துதி. கூட்டத்துல இருந்தா மட்டும்தான் துதி வரும், சர்ச்சுக்குள்ள வந்தா மட்டும்தான் துதி வரும். Every time the soul has to praise his name. எல்லா நேரமும் ஆத்மா அவரையே துதிச்சிட்டு இருக்கணும். எல்லா நேரமும் எல்லா நேரமும் ஆத்மா துதி உண்டாயிட்டே இருக்கணும். அந்த கிருபை கர்த்தர் நமக்கு தரட்டும். எதுக்காக குணமாகணும் அப்படின்னு உள்ள ஒரு கேள்விதான் நான் ஆண்டவர்கிட்ட வச்சேன். குணம் கர்த்தருடைய நாமத்தை, பரிசுத்த நாமத்தை போற்றி துதித்து மேன்மை பாராட்டி வேறுபடுவதற்காக, ஜாதிகளிலிருந்து வேறுபடுவதற்காக, குணமாலயத்தின் பங்காளியாய் தீர்வதற்காக, ஆராதனைக்கு பங்குள்ள ஒரு நபராய் தீரும்படியாக தான் எனக்கு சுகம். சுகம் எதுக்காக வருகிறது? நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் தீரும்படியாய், மற்றவர்களுக்கு நீர்க்காலாய் மாறும்படியாய். சுகம் சும்மா சுயத்துக்காக வருவதில்லை. நீ சுகப்பட்டால், நீ குணப்பட்டால், நீ ரட்சிக்கப்பட்டால், நீ விடுவிக்கப்பட்டால், நீ நீ அடுத்தவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கணும்.
போதும்னு நினைக்கிறேன். தானியேல கூட ஒரு வாசிரம் ஒன்பதுல பதினேழு பன்னெண்டு பத்தொன்பது இருக்கு. அதுல பத்தொன்பது மட்டும் ஆண்டவரை கேளும், ஆண்டவரை மன்னி, ஆண்டவரை கவனி, என் தேவனே உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும். உம்முடைய நகரத்துக்கும் உம்முடைய ஜனத்துக்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதே என்றார். இங்க தாவீது தானியேல் சொல்லும்போது என்ன சொல்றார், நிறைய இருக்கு நியமத்தும் வாசிக்கிறோம். இப்போது எங்கள் தேவனே, நீர் உமது அடியார்களுடைய விண்ணப்பத்தையும் எங்களுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரின் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும். நம்ம உண்மையிலே ஜெபம் பண்ணுகிற ஜெபம் இப்படிதான் இருக்கும். தானியேல் ஜெபிக்கிற போல பாழா கிடக்கு, ஆலயம் பாழா கிடக்கு, வந்துகிட்டு மௌனமா இருந்துகிட்டு போறதை விட அங்க பாழான இடத்துல மௌனமா தான் இருக்க முடியும். அங்க நல்ல இடத்துல போனாதான் துதிக்க முடியும். நல்ல இடத்துல போனாதான் அதை பார்த்த உடனே என்னது துதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரும். சர்ச்சுகள் எல்லாம் பாழான இடமா தெரியுது. துதிக்கும் சர்ச் அது ஆலயம் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பாழடைந்த ஒரு இடமா மாறுது. நீ அடுத்தது, என் தேவனே உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து என்னை எங்கள் பாழிடங்களையும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும். நாங்கள் எங்கள் நீ நீதிகளை அல்ல உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உம்முடைய உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். அதுதான் கேளும், மன்னியும், கவனியும், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் தாமதியாமல் எல்லாத்தையும் செய்யும். எதுக்கு? உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனம். தெய்வ நாமம் தரிக்கப்படணுமா? உயிர்க்க உயிர் குணமாக்கப்படணும். நம்ம ஏன் இவங்க பேசல அப்படின்னா, குணமானா அந்த நாம நம்ம சொல்லுவோம்ல, இந்த ஆஹ் மருத்துவமனையில இருந்து குணமான. அதே போல நீ குணமாகிற ஒரு நிலை, சுகமடையும் ஒரு நிலை, அது எதுக்கு தெரியுமா? அவருடைய நாமம் தரிக்கப்படும். அவருடைய நாமம் தரித்த ஆலயத்துக்குள்ள வருவனுக்கு அவருடைய நாமம் தரித்திருக்கணும். அவருடைய நாமம் தரிக்கப்படாதவனுக்கு குணப்பட்டுட்டும் பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த சிந்தனைகளை கர்த்தர் நம்முடைய இருதயத்துல வைத்து ஆத்ம குணமாக்குதல்னு சொல்லுகிற ஒரு சாதாரண காரியமா நினைக்காதபடி, அது இல்லாததுனாலதான் நம்ம வந்து இந்த ரட்சிப்பினுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்த முடியாதபடி ஜீவித்துட்டு இருக்கிறோம். நம்முடைய ஜீவிதத்தை கர்த்தர் திருப்பும்படி அவருடைய சமூகங்களை ஒப்புக்கொடுப்போம்.